உடுங்கி பிள்ளை வளர்க்கிறாடா இந்த சின்ன முத்த.
ஓடி வா.
அங்க கோட்டு உருமாளுக்கு கருப்பனுக்கு கோரிப்பாளையம் கட்டி வைத்த இந்த ஆலயத்துல, இதை போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை ஆலயத்திலையும் அத்தனை தெய்வங்களையும் ஆதி காலத்துல நம்ம பாட்டை மூட்டை காலத்துல உருவாக்கின தெய்வம் எல்லாம் இப்ப துடியா இருக்கா இருக்கு. ஒவ்வொரு தமிழனும் சாமி அழைக்கும் போது உங்க குலசாமியோ உங்க முன்னோர்கள் பாட்டை பூட்டெல்லாம் மனசார நினைச்சு இருந்தீங்கன்னா உங்களுக்கே அருள் வரும். ஏன்னா நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்கி, எங்க ஐயாக்கெல்லாம் எங்க ஐயாவோட அப்பா எங்க அப்பா அப்பா குறிவாக்குறாங்க. தெய்வம் எந்த ஊர்ல நான் கூப்பிட்டு வருதோ அந்த ஊர்ல வந்து செல்வம் செழிப்பா இருக்கும். சாமி அழைக்க போறேன், எக்கோ வச்சு சார் போய். Hello hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா, நீ இருக்கிற சிவகங்கை சீமை ஏத்தா உனக்கு அஞ்சு சட பின்னலிட, உனக்கு அழகு சட தோரண இடடா. நார மறக்காத நார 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 மறக்க முடியல. அட ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, அங்கே விவசாயத்துக்கு தண்ணி வாச்ச நாற்பது மடையா, நாற்பது மடை பத்தாதுன்னு நாற்பத்தெட்டு மடைய கட்டிட்டா.
ஓடி வா.
அந்த நாற்பத்தெட்டு மடைய விட்டு எப்போ உடம்பெல்லாம் சந்தனா. இன்னைக்கு பொன்சிங்கப்பட்டியில ஊதுவத்தி வர அடிக்குதப்பு கிளப்புதுடா ராம நாட்டு மடைய விட்டு உன் செங்குதுரே. ராம நாட்டு கருப்பு, ராம நாட்டு கருப்பு, உன் ராம நாட்டு மடைய விட்டு உன் சின்ன முத்து மாரிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலில் எந்திரி
ஓடி வா.
ஆதி ஒரு கால எங்க ஐயாக்க உள்ள கால பழைய கிழவங்க உள்ள காலத்தில இந்த பொன் சிங்கம் பட்டியில குடிக்க ஊழல் இல்லை. ஆதிகாலம் பாட்டே வாழ்ந்த பொன் சிங்கம் பட்டியில கும்பிட சாமி இல்லை.
பிறப்ப நல்லா பிளங்கொடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் பகையா தாண்டா வாக்குறேன்.
ஓடி வர கருப்பா,
இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல இன்னும் அம்மாண்டு போயிருமுன்னு. ஆதி காலத்துல நம்ம பாட்டை மூட்டை வாழும் போது குடிக்க கஞ்சி இல்லே, இந்த பொன்சிங்கம்பட்டில பஞ்சம் தாங்களே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, பன்னிரண்டு வருஷம் பாராமழை இல்ல, பஞ்சம் தாங்கல.
வாடா கருப்பா.
கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப சின்ன புள்ள உடம்பு மேல சாமி இறங்கிட்டா. அப்ப குலுக்கி ஆடையில கிழக்க பொன்சிங்கம்பட்டியில குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை முடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை முடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
ஓடி வர
இந்த சின்ன முத்து மாரியம்மனுக்கெல்லாம் ஆதி காலத்துல நம்ம கிழவன் கிழவையெல்லாம் இந்த பகுதியில மாலை வாங்கல. இந்த சாமிக்கெல்லாம் எங்க மாலை வாங்கினாங்கன்னா, இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு அம்பியாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியா
ஓடி வர
அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே தேரு முட்டி விதிக்க அத்தீரு வாசத்துக்கு ஆனைக்கல்லு ரோட்டுங்க.
வாடா சாமி.
அங்க மாட்டு வண்டி கட்டி நம்ம பொன் சிங்கம் பட்டி ஆதி கிழமை மயிரக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்தா வார ஏத்தி சின்ன முத்து மாரிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா. வாசனை திரவிய
ஓடி வர.
அங்க கோட்டு உருமாளுக்கு கருப்பனுக்கு கோரிப்பாளைய ரோட்டுங்க. அங்க பூப்பாரம் தானே ஏத்தி அங்க வண்டியில பானை ஏத்தி சின்ன முத்து மாரியம் கோயிலுக்கு இங்க இருக்கிற அந்த கருப்பசாமிக்கெல்லாம் நம்ம கிழவே ஆதி கிழவே அங்க பூப்பார தானே ஏத்தி ஒத்தக்கரை மதுரை ஒத்தக்கரை ஒளியினில் வரையில அங்க பூவாரைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாரைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு.
நான் மனசுல ஆண்ட என் பொன்சிங்க பட்டி சின்ன முத்து மாரியா காணாமடோ. அப்ப கிழவன் சொன்னானா, அட தட்டுடா மாட்ட போவான், எந்த பேய்க்கு என் சின்ன முத்து மாதிரி புடி கொடுக்க மாட்டாடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, ஏ பொல்லாத உடமரமா
ஓடி வாடா.
அந்த உடமரம் அறுநூறு வருஷம் பூயாப்பு பட்ட சீமா கருவா உடமரம் தான் படுக்கட்டா. அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனும் எடுத்ததா சரித்திரம் இல்லடா.
டேய், டேய், டேய்.
மூணடி ஊத்து தண்ணி இன்னும் கலிசரி மந்தையில வத்தல. என்ன என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளி முனி ஐயா உன் தங்கச்சி காளி யாத்தாலா கூட்டிக்கிட்டு எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வித்தருவா சாமி வித்தருவா. என் தங்க நல்ல புடியருவா என் சாஞ்சாடும் வித்தருவா கருப்பே வித்தருவா. வெள்ளி நல்ல புடியருவா கருப்பே புடியருவா விளையாடும் வித்தருவா கருப்பே வித்தருவா. யாருயர புடியருவா என் அகத்தாடும் என் பொன்னாருவா கருப்பே பொன்னார். பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை.
அழகர் மாடு கருப்பே அழகர் மாடு
என் மடந்தாரு என் கடங்கடியா என் பாரவாத்தா என் கீநாடா கருப்பேன் கீநாடா.
ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா ஆடி வாடா கருப்பே ஆடி வாடா கருப்பே ஓடி வாடா.
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு. அட வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்தாண்டா தங்க கரும்பு. அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு. ஒன்னும் சாமியார் ஆளுல புடிங்க.
உன்னை கீழே யாரும் இறங்கி அப்படியே உட்கார்ந்துருக்கீங்க, வேடிக்கை பார்த்து
யாருமே ஊருக்காரங்க கமிட்டியில எந்த சப்போர்ட் பண்ண மாட்டீங்க.
அப்படியே உட்கார்ந்துருக்கீங்க.
தெய்வம் இருக்கும் போது ஆடும் போது
எல்லாம் ஒரு ஆளா கேவலமா பேச.
தெய்வத்தை யாரும் கேவலமா பேசுறதான்.
நீ வந்து என் புள்ள எங்க வேணாலும் என்னை கூப்பிடு, நான் எங்க வேணாலும் வருவேன், யாருக்கு வேணாலும் காட்சிருப்பேன். என்னை நம்புற பிள்ளைக்கு நட்டத்தை விடாம நான் யாரு தெரியுமா?
மணப்பாறை மருங்காபுரி
இதே சொன்ன மாதிரிதான் நான் விளையாண்டு வந்திருக்கேன்.
இசை வேளார் சார்பாக, இசை வேளார்கள் சார்பாக நூத்தி ஒன்று.
ஏன் அப்படின்னா நான் இன்னும் என்னுடைய பேர் ஓங்கணுன்றதுக்கு நான் சீக்கிரத்துல என் புள்ளகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
நன்றி.
வெளியில வந்து இந்த புள்ள யாரோ எவரோ எங்கேயோ உள்ளவன் அப்படின்னு சொல்லி மதிக்க மாட்டேன்றாங்க.
சரி
ஆனா இதே ஊர்ல இந்த புள்ளைய நான் வேளாண்மை
ஆ, தயவு செய்து விபூதியை போட்டு இந்த சாமியை கூட்டு போங்க.
பேரோட
போ,
வச்சிடுறேன். அப்ப தெரியும்
சிரிக்காதீங்க. போ, சாமியெல்லாம் சிரிக்கவே கூடாது.
இந்த ஊரு எப்படி இருக்கு.
சாமி வரத்தான் செய்யும்.
குடிங்க யாராச்சும் வாழையா மேல
மேடைக்கு வாங்க. விழா கமிட்டிலாம் எங்க போ? நாடகம் பேசின ஆளுகள்லாம் எங்க?
சாமியார் சொந்தக்கார வாங்கம்மா.
குடிங்கப்பா யாராச்சும் வந்து அப்படியே
ரூபன், ரூபன் கையை பிடிச்சி கூட்டு போடா. பூதி வடை ஆக்கிறான்.
உள்ளதாப்பா வரணும், என் புள்ளதான் வரணும். எனக்கு போடுறது போடணும், எனக்கு கொடுக்கறத நீ கொடுக்கணும். உலக இருந்து சொல்றேன், எனக்கு என் புள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் வரணும். யாரு எனக்குன்னு உள்ளவன் இருக்கிறான், அவன் என்னை பழுது பார்த்துக்கிட்டு இருக்கான்.
தெரியாம கேட்கிறேன், இந்த நாடகம் நடத்துனவ எங்க போ?
அவன் தான் எனக்கு எல்லாம் செய்யணும்
இல்லைன்னா என் பேமெண்ட்டை கொடுங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
சொல்றேன்.
அந்த நாடகம் முடிய நாலு வருஷம் ஆகும். எல்லாரும் இங்கே உட்காருங்க. உட்கார்ந்தா நல்ல தெய்வம் துடியான தெய்வம்னா நான் சொல்றது கட்டுப்படணும். நீ மலையேறிக்க போ, நானே பெரிய போறேன், நீ போவேன். ஏன்னா மனிதன் சொன்னதை தெய்வம் கேட்கணும், தெய்வம் சொல்றதை மனுஷன் கேட்கிறேன். உரிய ஒரு ஆளு ஜாமியாடி சொல்லும் போது இந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டுறாருன்னு நம்ம கட்டுறோம். அப்ப நாங்க நீ அருள் இறங்கி ஆடும் போது மக்கள் எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா நீ வந்து உடனே மலை ஏறி போயிடணும். நீ இங்கேயே நின்றீங்கன்னா நாரதர் வர நாலே கால் ஆயிரும். நான் வீட்டுக்கு போயிருவேன், நீ ஆடிக்கிட்டே இருக்கணும். போ, விபூதியை போடுங்க போ. நான் பிள்ளை சொல்றேன் கேள்தா போ. தின்னது இல்லாம தானே சொல்றேன். தின்னதை போடு, தின்னதை போடுனா ஒண்ணு தின்னதை கொண்டு வானே. அதுல விபூதியை உள்ள வைக்கிறேன், இங்க திண்டு விடுறாங்க. மாசமான உங்களை வந்து அவர் திண்டு விடுறான். நான் என்ன செய்ய?
எல்லாமே வரும். நான் வந்தாலே ஊரும் நல்லா இருக்கு, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஆகிறபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் விடிய வரை சிரிக்க வைக்க உள்ளே பவுடர் போட்டு கொண்டிருக்கிறார் எனது அன்பு அண்ணன், காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டை ராணிஸ்ரீ அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆண்டாளே ஏ ஆண்டாளே அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்ற கோபாலு ஐசியப்புல எடுக்கிற ஆண்டா தண்டாளு சைட் அடிக்க ஐசியப்புல எடுக்கிற ஆண்டா தண்டாளு அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்ற கோபாலு ஐசியப்புல எடுக்கிற ஆண்டா தண்டாளு அது நம்மாளு வேணடா கோபாலு அது நம்மாளு வேணடா கோபாலு சின்சின்னுக்கான் சின்சின்னுக்கான் சினுக்குத்தா ஏ சிச்சு பேண்டு மேல ஒரு கணக்குத்தான் சின்சின்னுக்கான் சின்சின்னுக்கான் சினுக்குத்தா ஏ சிச்சு பேண்டு மேல ஒரு கணக்குத்தான்.
என்ன கணக்குத்தேன்?
ஏதோ ஒரு கணக்குனே.
நீயும் நினைச்சு பாடலாம், நானும் நினைச்சு சந்தோஷப்படலாம். அஞ்சரை வரைக்கும் தான்.
ஆமா.
இப்ப உள்ள போய் பாரு, புருஷன் கூட வீடியோ கால் பேசிட்டு இருப்பான், நம்ம போய் நக்கிறதா. அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருப்பது Velavan sound service, Ponsingampatti Velavan Velavan.